ஒன்டாரியோ மாகாணத்தின் டக்ஃபோர்ட் அரசானது கடந்த செவ்வாய்க்கிழமை குயின்ஸ் பார்க்கிலே மிக முக்கியமான நீதி மசோதா ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. The Keeping Criminals Behind Bars Act என்று பெயரிடப்பட்டிருக்கின்ற இந்த மசோதா ஒன்டாரியோ சாலைகளின் பாதுகாப்பு மற்றும் நீதித்துறையிலே பல கடுமையான மாற்றங்களை முன்வைத்துள்ளது. குறிப்பாக ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுபவர்கள், போதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் ஜாமீன் விதிகளை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதே இந்த மசோதாவினுடைய முக்கிய நோக்கமாகும். அது மட்டுமன்றி நாய் மற்றும் பூனைகளை விலங்கு பரிசோதனைகளிலிருந்து பாதுகாக்கும் புதிய விதிகளும் இதிலே அடங்கியுள்ளன. இது குறித்த விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். முதலாவது அரசு மற்றும் அமைச்சர்களினுடைய நிலைப்பாட்டை பார்த்தோமாக இருந்தால், கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்திலே பேசிய சொலிசிஸ்டர் ஜெனரல் மைக்கேல் கெஸ்னர் தெரிவிக்கையிலே அரசினுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக அவர் விளக்கினார். அவர் கூறும்போது, ஆபத்தான குற்றவாளிகளை தெருவிலிருந்து அகற்றி அவர்களை சிறைகளில் அடைப்பதை உறுதி செய்வதில் எங்கள் அரசு ஒருபோதும் ஓயாது. குறிப்பாக ஒவ்வொரு முறையும் வாகனம் ஓட்டும் போதும் மக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் போதையில் வாகனம் ஓட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இதிலே அடங்கும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையிலே, தற்போதைய நிலையை தொடர முடியாது, தொடரவும் கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் தங்கள் சொந்த வீடுகளிலும் சமூகங்களிலும் பாதுகாப்பாக உணர்வதற்கான உள்ளார்ந்த உரிமை இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். அதேபோல அட்டர்னி ஜெனரல் டாக் டவுனி தெரிவிக்கையிலே, கடந்த திங்கள் அன்று அவர் இதை பற்றி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த மசோதா ஜாமீன் தேவைகளை மிகவும் இறுக்கமாக்கும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். அதன்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவலில் இருந்து விடுவிக்கப்படும் போது அவர்கள் ரொக்க பாதுகாப்பு வைப்பு தொகையை செலுத்துவது கட்டாயமாக்கப்படும். அதாவது கேஷ் செக்யூரிட்டி டிபாசிட்ஸ் வந்து கட்டாயமாக்கப்படும். இந்த மசோதாவிலே கொண்டு வரப்பட்டுள்ள பல வாகன ஓட்டுநர் தொடர்பான நடவடிக்கைகள் ஒரு சோகமான சம்பவத்தினுடைய எதிரொலியாக அமைந்திருக்கின்றது. ஈஸ்ட் குவிலிம்பரியைச் சேர்ந்த மூன்று குழந்தைகளின் தந்தையான ஆண்ட்ரூ கிறிஸ்டிலோ கடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி ஹைவே நாற்பத்தி எட்டில் நிகழ்ந்த ஒரு நேருக்கு நேர் மோதலிலே பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது நினைவாக ஆண்ட்ரூஸ்லோ உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி, அதாவது அவருடைய பெயரிலே ஒரு சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளிக்கும் வகையில்தான் இந்த புதிய நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றது. இந்த விபத்திலே ஆண்ட்ரூ உயிரிழந்தது மட்டுமன்றி அவருடன் பயணித்த அவரது மூன்று மகள்களும் காயமடைந்தார்கள். எதிரே வந்த வாகனத்தின் ஓட்டுநர் மீது மரணத்தை விளைவிக்கும் வகையில் ஆபத்தாக வாகனம் ஓட்டியது, காயத்தை ஏற்படுத்திய வகையில் ஆபத்தாக வாகனம் ஓட்டியது மற்றும் போலீசாரின் விசாரணைகளின் போது தவறாக வாக்குமூலம் அளித்தது ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இங்கு கவனிக்கப்பட வேண்டிய அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால், இதே ஓட்டுநர் மீது ஏற்கனவே கடந்த ஜனவரி மாதம் ஹைவே போர் not ஒன்னிலே நடந்த ஒரு விபத்து தொடர்பான ஒரு குற்றமும் சாட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆபத்தான முறையில வாகனம் ஓட்டிய தொடர்பாக ஒரு குற்றச்சாட்டு அதே ஓட்டுநர் மீது இருந்திருக்கின்றது. அந்த ஜனவரி மாத விபத்தில் தான் ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டக்ஃபோர்ட் பயணித்த காரும் சம்பந்தப்பட்டிருந்தது என்பது நீதிமன்ற ஆவணங்களின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்த செய்தியாளர் கூட்டத்திலே ஆண்ட்ரூவினுடைய சகோதரரான ஜோர்டான் கிறிஸ்டிலோ கலந்து கொண்டார். ஆண்ட்ரூவின் இறப்புக்கு பிறகு ஃபோர்ட் அரசாங்கம் தங்கள் குடும்பத்துடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாகவும் தங்கள் பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஜோர்டான் கிறிஸ்டிலோ கூறுகையிலே, அதாவது உயிரிழந்தவருடைய சகோதரர் கூறுகையிலே, தேர்வுகளுக்கு விளைவுகள் இருக்க வேண்டும். இங்கு முன்மொழியப்பட்டவை உண்மையான விளைவுகளை ஏற்படுத்துவதாக தெரிகிறது. சிலர் எங்கள் சாலைகளை ஒரு பந்தய களமாக, அதாவது ரேஸ் ட்ரெக்காக பயன்படுத்துகிறார்கள். இப்போது அவர்கள் பொறுப்பு கூறப்படுவார்கள். மிக முக்கியமாக என் குடும்பத்தை போன்ற மற்ற குடும்பங்கள் பாதுகாக்கப்படும் என்று சொல்லி அவர் உருக்கமாக தெரிவித்திருந்தார். இதேவேளை போக்குவரத்து விதிமீறல்களுக்கான புதிய அபராதங்கள் மற்றும் தண்டனைகள் தொடர்பாக பார்த்தோமாக இருந்தால் இந்த மசோதாவிலே இப்போது முன்மொழியப்பட்டுள்ள மிக முக்கியமான அபராதங்கள் மற்றும் தண்டனை விவரங்கள் ஆபத்தான முறையிலே வாகனம் ஓட்டுபவர்களுக்கு நிச்சயமாக வயிற்றில் புளியை கரைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஆபத்தான முறையிலே வாகனம் ஓட்டி மரணத்தை ஏற்படுத்தியதாக நிரூபிக்கப்படும் எவருக்கும் இனி ஆயுட்கால வாகனம் ஓட்டும் தடை, அதாவது லைஃப் டைம் டிரைவிங் பேன் விதிக்கப்படும். மேலும் ஒரு நபர் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டுகிறார் என்று நம்புவதற்கு போலீசாருக்கு காரணம் இருந்தால் உடனடியாக அந்த ஓட்டுநரினுடைய உரிமத்தை தொண்ணூறு நாட்களுக்கு இடைநிறுத்தவும் வாகனத்தை பறிமுதல் செய்யவும் இந்த சட்டம் அனுமதிக்கும். இதேவேளை கேர்லெஸ் டிரைவிங், அதாவது கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல், கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு போலீசார் உடனடியாக ஏழு நாட்கள் உரிமத்தை இடைநிறுத்த முடியும். இதுவே உடல் காயம் அல்லது மரணம் விளைவித்தால் முப்பது நாட்கள் உரிமம் இடைநிறுத்தப்படும். இதற்கான அபராத தொகையும் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. தற்போதுள்ள நானூறு தொடக்கம் இரண்டாயிரம் வரையிலான அபராதமானது இனி ஐயாயிரம் டாலர்ஸ் வரை அதிகரிக்கப்படும். அதாவது மினிமம் தௌசண்ட் தொடக்கம் மேக்சிமம் ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வரை அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை உரிமம் இடைநிறுத்தப்பட்ட நிலையிலே வாகனம் ஓட்டுதல் தொடர்பான ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. ஏற்கனவே உரிமம் ரத்து செய்யப்பட்ட நிலையிலே வாகனம் ஓட்டினால் மிக கடுமையான தண்டனைகள் காத்திருக்கிறது. முதல் முறை சிக்கினால் பதினான்கு நாட்கள் வாகனம் பறிமுதல் மற்றும் இரண்டாயிரம் டாலர்ஸ் முதல் பத்தாயிரம் டாலர்ஸ் வரை அபராதம். இரண்டாவது தடவை வாகனம் ஓட்டினால் முப்பது நாட்கள் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் மற்றும் ஐயாயிரம் தொடக்கம் பதினைந்தாயிரம் டாலர்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும். மூன்றாம் முறை ஓட்டினால் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வாகனம் பறிமுதல் செய்யப்படும் மற்றும் பத்தாயிரம் தொடக்கம் இருபதாயிரம் டாலர்ஸ் வரை அபராதம் விதிக்கப்படும். இதேவேளை distracted driving in commercial vehicles, அதாவது வணிக வாகனங்களிலே கவனச்சிதறல்களுடன் செயற்பட்டால் முதல் குற்றத்திற்கு ஆயிரம் டாலர்ஸ் அபராதமும் மூன்றாவது குற்றத்திற்கு ஆறாயிரம் டாலர்ஸ் வரை அபராதமும் விதிக்கப்படும். மேலும் போதையில் வாகனம் ஓட்டி ஒரு பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களை கொல்பவர்கள், பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த உயிர் பிழைத்த சார்ந்திருப்பவர்களுக்கு குழந்தை ஆதரவு தொகை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு விதிமுறையும் இதிலே அடங்குகிறது. இதேவேளை வேக கேமரா சர்ச்சைகளை பார்த்தோமாக இருந்தால் ஸ்பீட் கேமராஸை தடை செய்வதற்காக ஃபோர்ட் அரசாங்கம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மேற்கொண்ட சில நடவடிக்கைகள் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. இது சாலைகளை பாதுகாப்பற்றதாக மாற்றும் என்று சொல்லி நிபுணர்கள் கூறியிருந்தார்கள். இது குறித்து கேட்டபோது போக்குவரத்து துறை அமைச்சர் பிரப்மீத் சர்க்காரியா தெரிவிக்கையிலே, வேக கேமராக்கள் அகற்றப்படும் இடங்களிலே தடுப்பு நடவடிக்கைகளில் மாகாணம் கவனம் செலுத்தி வருவதாக கூறியிருந்தார். குறிப்பாக பள்ளி மண்டலங்கள் மற்றும் சமூக மண்டலங்களிலே அதிக வேகத்தில் செல்வதை அனுமதிக்காத வகையிலே போக்குவரத்து அமைதிப்படுத்தப்படும் நடவடிக்கைகளை கொண்டு வருவதே, அதாவது டிராபிக் காமிங் மெஷர்ஸை கொண்டு வருவதே தங்களது நோக்கம் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை நீதித்துறை மற்றும் போலீஸ் அதிகாரங்களிலும் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த மசோதா போக்குவரத்து மட்டுமன்றி நீதித்துறை மற்றும் காவல்துறை நடைமுறைகளிலும் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது. அதிலே ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலம் கண்காணிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகளிடம் அதற்கான சாதனங்களை பயன்படுத்துவதற்கான பயனர் கட்டணத்தை, அதாவது யூசர் ஃபீஸை வசூலிப்பதற்கு அரசு திட்டமிட்டிருக்கின்றது. மேலும் ஜாமீன் கடன் அல்லது பிணைய தொகையை செலுத்த தவறுபவர்களினுடைய ஓட்டுநர் உரிமங்களை இடைநிறுத்தவும் அரசு பரிசீலித்து வருகிறது. அதே போல பாலியல் குற்றவாளிகள் மற்றும் பாலியல் கடத்தல்காரர்களுடைய பதிவேட்டிலே இருக்கின்ற சில தகவல்களை பொதுமக்களுக்கு பகிரங்கப்படுத்தவும் அடுத்த கட்டமாக நீதித்துறையிலே ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதேபோல பொது போக்குவரத்து பாதுகாப்பை பொறுத்தவரையிலே பொது போக்குவரத்தில் போதைப் பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு போக்குவரத்து சிறப்பு காவலர்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களை நிறுத்தச் சொல்லவோ அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியேறச் செல்லவோ முடியும். இதற்கு இணங்காதவர்களுக்கு டிக்கெட் வழங்கவோ அல்லது கைது செய்யவோ அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேபோல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட், அதாவது எஸ்ஐஓவினுடைய சட்டத்திலே துப்பாக்கி என்பதன் வரையறையிலிருந்து, அதாவது ஃபயர் ஆர்ம் என்கின்ற வரையறையிலிருந்து ஆன்டி ரயட் வெப்பன் என்ஃபீல்ட்ஸ், அதாவது ஆர்வென்ஸ் எனப்படுகின்ற ஆயுதத்தை நீக்க இந்த மசோதா வழிவகை செய்கிறது. இதன் மூலம் ஏஆர்வென் பயன்படுத்தப்படும் போது இறப்பு அல்லது கடுமையான காயம் ஏற்பட்டால் மட்டும்தான் எஸ்ஐஓ விசாரணை நடைபெறும். இதில் எஸ்ஐஓவினுடைய வளங்கள் முக்கியமாக சில ஆபத்தான சூழல்களிலே பயப்படாமல் போலீஸ் அதிகாரிகளால் பயன்படுத்தப்படுவதற்கு உதவும் என்று சொல்லி மாகாண அரசு தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை கோல்டு கேசஸை விசாரிப்பதிலே உதவுகின்ற இன்வெஸ்டிகேட்டிவ் ஜெனட்டிக் ஜெனியாலஜி எனப்படுகின்ற ஐஜிஜி எனப்படுகின்ற மரபணு சோதனை முறையை ஒன்டாரியோ தடயவியல் அறிவியல் மையத்திலேயே நிறுவுவதற்கு மாகாணம் விரும்புகிறது. இதற்காக வெளியாட்களை நம்பியிருப்பதை தவிர்க்க இது உதவும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறைச்சாலைகளை பொறுத்தவரையிலே கைதிகளிடம் கடத்தற் பொருட்கள் உள்ளதா என்பதை சோதனையிட மோப்ப நாய்களை பயன்படுத்தவும் இந்த மசோதா முன்மொழிகிறது. இறுதியாக விலங்குகள் நலன் குறித்தும் இந்த மசோதாவிலே முக்கிய அறிவிப்புகள் இருக்கின்றது. நாய்கள் மற்றும் பூனைகள் மீதான ஆக்கிரமிப்பு மருத்துவ ஆராய்ச்சிகள், அதாவது இன்வேசிவ் மெடிக்கல் ரிசர்ச்சஸ், இனி கால்நடை ஆராய்ச்சி போன்ற குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும், போலீஸ் நாய்கள் போன்ற அமைதி அதிகாரிகளுடன் பணிபுரிகின்ற விலங்குகளுக்கு தீங்கு விளைவிப்பவர்களுக்கு தண்டனையும் அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல பூனைகளின் நகங்களை அகற்றுதல், நாய்களின் காதுகளை வெட்டுதல் போன்ற மருத்துவ ரீதியாக தேவையற்ற நடைமுறைகளை தடை செய்வது குறித்து அடுத்த ஆண்டு இறுதியிலே ஆலோசனைகளை தொடங்க உள்ளதாகவும் அரசு தெரிவித்திருக்கின்றது. இத்துடன் உள்ளூர் தீயணைப்பு விதிமீறல்களுக்கு நீதிமன்றம் செல்லாமலே நிர்வாக ரீதியான அபராதங்களை விதிக்க நகராட்சிகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கொரோனா விசாரணைகள், அதாவது சட்ட மருத்துவ அதிகாரியினுடைய விசாரணைகள் அங்கீகரிக்கப்படாத வகையிலே பதிவு செய்யப்படுவதை தடை செய்வதற்கும் புதிய சட்டத்திலே ஒரு சில அம்சங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த the keeping criminals behind bars act மசோதாவானது ஒன்டாரியோவின் சட்டம் மற்றும் ஒழுங்கிலே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து கூடுதல் தகவல்கள் இன்னும் கிடைத்தால் நேயர்களுடன் பகிர நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.